Hello guys, welcome back to Kanna Tex Sirumugai. நான் உங்க ராஜ்குமார் சிறுமுகையிலிருந்து. 26ஆம் தேதி தப்புன்னு நான் கழிவறையில் அமர்ந்து யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது எனது கன நேரத்தில் என் சிந்தனைக்கு ஒன்று வந்தது. என்னன்னா, ஒரு கிவ் அவே கொடுக்கலாம். நம்ம 11 இயர்ஸா இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ ஒரு கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா நானும் என் ஒய்ஃபும் ராஜா வாழ்க்கை யூடியூப் சேனல்ல ஒரு சின்ன ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு சித்ரா, கணபதி நகர், ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், வீர கேரளம், கோவை அப்படிங்கிறவங்க அந்த ரெண்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு, சார் என்னையும் பார்ட்டிசிபேட்டா ஏத்துக்கங்கன்னு சொன்னதுனால ஃபர்ஸ்ட் கிவ் அவே அவங்களுக்கு தான், அந்த சித்ரா மேடம்க்கு தான் இந்த ஃபர்ஸ்ட். அதுவும் போக அந்த அஞ்சு பேர்த்துக்கு கொடுக்குறோன்னு குரூப்ல இருந்து எல்லாத்துலயும் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த அஞ்சு பேர்த்துக்கும் சூப்பரா பேக் பண்ணி ஜம்முன்னு வச்சுட்டோம். இன்னைக்கு 28ஆம் தேதி டைம் வந்து பாத்தீங்கன்னா 6:45 மணி ஆகுது. ஸோ அஞ்சு பேர் இருக்கோம் நாங்க. முதலாளி இருக்காரு, நான் இருக்கேன், ஒய்ஃப் இருக்காங்க, அம்மா இருக்கிறாங்க, திசாந்த் அண்ணா ஓனர், சின்ன முதலாளி இருக்கிறாங்க. ஸோ பாருங்க, இந்த குலுக்கல் ஜம்முன்னு ஜம்முன்னு நடக்குது. இந்த குலுக்கல்ல இருந்து திசாந்த் கண்ணா அழகா ஒரு சூப்பரா இந்த குலுக்கல் இது எடுக்க போறார். திசாந்த் கண்ணா எடுங்க பார்க்கலாம், ஒன்னே ஒண்ணு எடுங்க.
ஒண்ணே ஒண்ணு, ஒண்ணே.
ஒண்ணுதான் எடுக்கணும்.
ஒன்னே. திசாந்த் கண்ணா வந்து ரெண்டு ரெண்டு எடுத்துட்டாரு.
கடைசியில.
திசாந்த் கண்ணா ரெண்டு எடுத்துட்டாரு. ஸோ என்னோட பங்கையும் சேர்த்து அவரே எடுத்துட்டதுனால, ஸோ பாருங்க, அழகா அவன் கொஞ்சம் அழகா அட்ராக்டிவா சூப்பரா ஃபர்ஸ்ட் வந்தது பாத்தீங்கன்னா ஸ்ரீ வித்யா வி. அவங்க நேம் ஸ்ரீ வித்யா வி. ஸ்ரீ வித்யா விங்கிறவங்க ஃபர்ஸ்ட் குலுக்கல்ல ஜெயிச்சவங்களா இருக்கிறாங்க. ஸோ அவங்க நம்பர் நோட் பண்ணிக்கோ, 9364355. பிரைவசி காரணமா கடைசி மூணு நம்பர் சொல்லல, நீ நோட் பண்ணிக்கோ. ஓகே, ஸ்ரீவித்யா மேடம் தான் ஃபர்ஸ்டா வின் பண்ணிருக்காங்க, ஸ்ரீவித்யா வி. திசாந்த் கண்ணா ஒன்னு காட்டியிருக்கிறாரு. அது போக second we Saranya. Second prize வாங்கியிருக்கவங்க வந்து வி சரண்யா. அவங்க நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 82205585. ஓகேவா? ரெண்டு இது முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, மா எடுமா, ஒண்ணு எடு.
நான் லாஸ்ட், லாஸ்ட்.
சரி, ஓகே, எடு, வா, வாமா, ஒன்னு எடுத்து கொடுத்துரு. இது எங்க அம்மா, கண்ணா டெக்ஸ் ஓனர், இந்த பில்டிங் ஓனர். அழகா இன்னொரு சூப்பரா எடுத்துட்டாங்க. அடுத்து எடுத்திருக்கவங்க நேம் வந்து பாத்தீங்கன்னா பிரசாந்தி, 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 9008513. ஓகே, அழகா அவங்க சூப்பரா எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாய்நிதி ஒண்ணு எடுக்க போறாங்க. நல்லா குலுக்கி விட்டாச்சு ஆல்ரெடி.
கடைசியில அப்பத்தி கூடாது.
குலுக்கி குலுக்கி எடுத்தாங்க. அவங்க பேரு எழுதி போட்டிருக்காங்க. அவங்க பேரும் வந்திருக்குமா? இல்லை. கோகிலா ஆர். கோகிலா ஆருங்கிறவங்க தான் நாலாவதா பிரைஸ் ஜெயிச்சிருக்கவங்க. 80724345. லாஸ்ட் ரெண்டு நம்பர் நீங்களே பாத்துக்கங்க. ஓகே, ஃபைனல் டச் சும்மா நச்சுன்னு ஒண்ணு கொடுக்கணும் இல்லையா? அண்ணன் முதலாளி எடுக்கிறாரு. அவர் பேரு எழுதி போட்டிருப்பாரோ? சலக்கு சலக்கு சஞ்சலக்கல சலகலக்கல சலகலா. நல்லா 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 அழகான கட்டை அண்ணனே பிரிக்கிறாரு. அண்ணன் எங்க படிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
ராஜ்
ஐயோ, அண்ணன் படிக்கல.
ஹேமலதா.
ராஜா ஹேமலதா.
கொழுந்தியா பேர் எவ்வளோ இருக்குது?
உன் குழந்தையா பேர், அண்ணனோட குழந்தையா பேர் வந்திருக்கு மக்களே.
ஆனா கொழுந்தியா இல்லை.
குழந்தையா 90037803. ஓகே, இந்த 5 பேர் தான் இன்னைக்கு நம்ம கிவ் அவேல வின்னர். இந்த இத்தனை பேர்த்துக்கு என்னத்தை கொடுக்கறதுன்னு நான் அடுத்த வாரம் யோசிச்சுட்டு சொல்றேன். இந்த டப்பாவை அப்படியே இங்க பதுக்கிடுறேன். ஸோ இந்த 5 பேர்த்துக்கும் ஸோ நான் டிரான்ஸ்பரண்டா தாங்க பேக் பண்ணியிருக்கிறேன். எந்தெந்த சேரீ எதுல இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்ககிட்ட அட்ரஸ் வாங்கி இது பண்ணும் பொழுது நான் அப்படியே இதுல போட்டு ஜம்முன்னு எடுத்துக்கிறேங்க. ஸோ பாருங்க, இப்படி இப்படி வச்சுட்டேன். இப்போ பேக் பண்ணி யார் யார் எந்த ஊரோ அவங்களுக்கு அந்தந்த ஊருக்கு அனுப்பிடுறேன். ஸோ நன்றி, வணக்கம். எங்களுடைய இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண 172 மெம்பர்ஸ்க்கும் ரொம்பவே நன்றி. 2 பேர் பர்த்டேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குங்க. ஸோ இந்த கிவ்அவேல அவங்களுக்கு பிரைஸ் விழுகலை, பட் இருந்தாலும் பர்த்டேன்னு சொன்ன 2 பேர்த்துக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குங்க. ஸோ அழகா அட்ராக்டிவா சூப்பரா இது வந்து ஜம்முன்னு பபுள் பேக்கிங்ல கிஃப்ட் பேக்கோட பேக் பண்ணிட்டோம். ஸோ இது எல்லாம் இன்னைக்கு நாங்க கொரியர் அனுப்பிடுறோம். வின் பண்ணவங்க எனக்கு தயவு செஞ்சு கால் பண்ணுங்க, வீடியோவை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பா தாத்தாக்கிட.
Thank you. நான் உங்கள் ராஜ்குமார், கண்ணா டெக்ஸ் சிறுமுகையிலிருந்து.
அப்பா தாத்தாக்கிட.